ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க காயத்ரி. இந்த இ கிண்டர் ஆக்டிவிட்டி பகுதியில இது வரைக்கும் நம்ம ஏராளமான ஆக்டிவிட்டிஸ் பார்த்திருக்கோம். ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் வெவ்வேறு திறன்களை மேம்படுத்துறத பத்தியும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கான ஆக்டிவிட்டி என்ன, என்ன திறனை நம்ம மேம்படுத்த போறோம்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த ஆக்டிவிட்டி குழந்தைங்களோட அறிவாற்றல் வளர்ச்சியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்டிவிட்டி வந்து நம்ம ரெண்டு நிலையா பிரிச்சிருக்கோம். முதல் நிலை, அதாவது முதல் லெவலுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க காய்கறி தாங்க. இந்த காய்கறி வந்து எல்லா காய்கறியும் கிட்டத்தட்ட வட்ட வடிவில் இருக்க காய்கறியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெவ்வேறு சைஸ்ல எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு லெமனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டா இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், தக்காளியா இருக்கட்டும், வெங்காயமா இருக்கட்டும், வெவ்வேறு வகையான ரவுண்டா இருக்கக்கூடிய காய்கறிகள் வெவ்வேறு சைஸ்ல எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பாஸ்கெட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பேப்பர் மட்டும் தாங்க. இதுதான் லெவல் 1, அதாவது நிலை 1க்கு தேவையான பொருட்கள். நிலை 2க்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்க ஒரே வகையான பொருட்கள் வெவ்வேறு சைஸ்ல. இப்போ உதாரணத்துக்கு உங்க வீட்டுல சின்ன டைரியும் இருக்கலாம், பெரிய டைரியும் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டில்ஸ், சின்ன பாட்டிலும் இருக்கலாம், பெரிய பாட்டிலும் இருக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு பெருசு எது சிறுசு எதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரே வடிவத்துல இருக்கிற, அதாவது ஒரே மாதிரியான பொருட்கள் வெவ்வேறு சைஸ்ல எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருள். வாங்க இப்ப எப்படி ஆக்டிவிட்டி பண்றதுன்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வட்ட வடிவில் இருக்க காய்கறி எல்லாம் வெவ்வேறு சைஸில் இருக்கிறத ஒரு பேஸ்கெட்டில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேப்பர் வச்சு 3 சைஸாக இருக்க சர்க்கிள்ஸை கட் பண்ணிக்கோங்க. சின்னது, மீடியம் சைஸ், கொஞ்சம் பெரிய சைஸ். இப்போ குழந்தைங்களை வந்து ஒரு ஒரு காய்கறியும் எடுத்து அது எந்த வட்டத்தில் வரும்னு பாருங்கள். மிகப்பெரிய காய்கறி வந்து பெரிய வட்டத்தில் வரணும், மீடியமாக இருக்கிறது மீடியம் வட்டத்தில் வரணும், ரொம்ப சின்னதாக இருக்கிறது வந்து சிறிய வட்டத்தில் வரணுன்றதை குழந்தைங்க கரெக்டாக மேட்ச் பண்ணி அந்த காய்கறியை கரெக்டான வட்டத்தில் வைக்க சொல்லுங்க. இதுதான் நிலை 1. நிலை 2 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக்ஸை வந்து வெவ்வேறு சைஸில் நான் எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களால சிறியது எது பெரியது எதுன்னு சொல்கிற மாதிரி. இப்போ குழந்தைங்கள வந்து காட்ட சொல்லுங்கள், எது வந்து பெரியது எது வந்து சிறியதுன்னு. நீங்கள் வேறு ஒரு பொருள் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம்.
என்ன குட்டீஸ், உங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சிருந்ததா? மறக்காம நீங்க இந்த ஆக்டிவிட்டியை உங்க வீட்ல இருக்க பேரண்ட்ஸோட சேர்ந்து கண்டிப்பா செய்யுங்க. இப்ப பெற்றோருக்காக சில தகவல்கள். உங்க குழந்தை இந்த ஆக்டிவிட்டி பண்ணும் போது நீங்க சில முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த குழந்தைங்களோட அறிவாற்றல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டிங்க. ஸோ முதல் நிலை, அதாவது லெவல் 1, அதுல பாத்தீங்கன்னா குழந்தையால அந்த காய்கறியோட சைஸ், அதோட சைஸை வச்சு அதை கரெக்டா அதுக்கான வட்டத்துல பொருத்த முடியுதா? எது பெரிய காய்கறி அது பெரிய வட்டத்துல தான் போகணும், எது சின்ன காய்கறி அது சின்ன வட்டத்துல தான் போகணும்னு அவங்களால ஈஸியா பண்ண முடியுதான்னு பாருங்க. இல்ல ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறுறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அதுக்கான சரியான விளக்கமும் சொல்லிக் கொடுங்க. இப்ப அடுத்த நிலை, நிலை 2 பாத்தீங்கன்னா பெரியது எது சிறியது எது, அதாவது பிக் அண்ட் ஸ்மால் நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். குழந்தையால விதவிதமான பொருள் கொடுத்தா கூட அந்த பொருள்ல எது பெருசு எது சிறுசுன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. ஒருவேளை குழந்தை தடுமாறினாங்கன்னா கரெக்டான விளக்கத்தை சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்ப அடுத்த முக்கியமான விஷயம், உங்க குழந்தை இந்த ஆக்டிவிட்டி பண்றத போட்டோவோ இல்ல வீடியோவோ எடுத்து எங்களோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. சிறந்த முயற்சிகளை நாங்க கட்டாயம் பாராட்டுவோம். வேற ஒரு ஆக்டிவிட்டியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.